வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
ஆனைமலை ஆற்றில் வடகிழக்கு பருவமழை பேரிடர் மீட்பு ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சி அக்டோபர் மாதம் துவங்க உள்ள நிலையில் வடகிழக்கு பருவமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அடுத்து அரசு சார்பில் துறை ரீதியாக பல்வேறு பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி தீயணைப்பு நிலைய அலுவலர் கணபதி தலைமையில் ஆனைமலை தாசில்தார் ராஜேந்திரன் முன்னிலையில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் விதமாக ஆனைமலை ஆற்றில் தீயணைப்பு வீரர்கள் பங்கு பெற்ற மீட்பு ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேரிடர் காலத்தில் தண்ணீரில் தத்தளிக்கும் நபர்களை எவ்வாறு மீட்பது, மீட்கப்பட்ட நபர்களுக்கு எவ்வாறு முதலுதவி செய்வது உள்ளிட்டவைகள் குறித்து தத்ரூபமாக செயல் விளக்கம் மதியம் பனிரெண்டு மணி அளவில் செய்து காட்டினர். வால்பாறையில் பாரத பிரதமர் மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் பாரதிய ஜனதா கட்சி மண்டல பொதுச் செயலாளர் செந்தில் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் தங்கவேலு, செயலாளர் எம் ஆர் கே பாலாஜி, மண்டல பொதுச் செயலாளர் முகேஷ் ஆகியோரின் முன்னிலையில் வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வால்பாறை நகர அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழ்நாடு தேயிலை தோட்ட தொழிலாளர் சங்க மாநில தலைவர் வால்பாறை அமீது கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் அதிமுக நிர்வாகிகள், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் நரசப்பன், நகர அவைத் தலைவர் சுடர்பாலு, எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் சாய் கிருஷ்ணா, மாணவரணி செயலாளர் லோகேஸ்வரன் மற்றும் வார்டு செயலாளர்கள் சீனிராஜ், இன்பதுரை மற்றும் திரளென அதிமுக பாஜக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பொள்ளாச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் நின்றிருந்த எல்பிஜி லாரி மீது அரசு பேருந்து மோதி விபத்து, நடத்துனர் உயிரிழப்பு, முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. கோவை உக்கடம் பகுதியிலிருந்து இன்று அதிகாலையில் பொள்ளாச்சி பகுதிக்கு அரசு பேருந்தை திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய காசிராஜன் என்பவர் முப்பது பயணிகளுடன் பேருந்தினை பொள்ளாச்சி நோக்கி கோவை பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இயக்கி வந்துள்ளார். அப்போது பொள்ளாச்சி அருகே உள்ள ஆச்சிப்பட்டி பகுதியில் சாலை ஓரத்தில் நின்றிருந்த எல்பிஜி டேங்கர் லாரி மீது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்து மோதி விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தில் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலம்பாறை பகுதியைச் சேர்ந்த அரசு பேருந்து நடத்துனர் நாற்பத்தி நான்கு வயதுடைய பாலசுப்ரமணி என்பவர் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொள்ளாச்சி தாலுகா காவல் நிலைய போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாலையோரத்தில் நின்ற லாரி மீது அரசு பேருந்து மோதி ஏற்பட்ட விபத்தில் நடத்துனர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் புழக்கத்தால் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குற்றச்சாட்டு. கோவை புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணாவின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஆனைமலை அடுத்த சுப்பே கவுண்டன்புதூர் சுங்கம் எம்ஜிஆர் திடலில் இரவு எட்டு மணிக்கு அளவில் நடைபெற்றது. ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் அப்புசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டு பேசும்போது, தமிழகத்தில் திமுக ஆட்சியில் எந்த திட்டமும் செயல்படுத்தவில்லை. அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்தில் பல்வேறு மக்கள் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் எதுவும் செய்யாமல் விளம்பரத்திற்காக மட்டுமே ஆட்சி நடைபெறுகின்றது. திமுக ஆட்சியில் சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு பல மடங்கு அதிகரித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை இருபத்தி இரண்டு மாதங்கள் வழங்காமல் இருந்தது. அதிமுக குற்றம் சாட்டிய பிறகு தாமதமாக வழங்கப்பட்டது. ஆயிரம் ரூபாயை கொடுத்துவிட்டு சொத்து வரி, மின் கட்டணம், விலைவாசியை உயர்த்தி லட்சக்கணக்கில் பணத்தை வசூல் செய்கின்றனர். கொடுப்பது போல் கொடுத்து எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொள்கின்றனர். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் புழக்கத்தால் மாணவர் சமுதாயம் சீரழிந்து வருகிறது. சட்டம் ஒழுங்கு மோசமான நிலையில் உள்ளது. காவல்துறையினர் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றனர். காவல்துறையினரை திமுகவினர் செயல்பட விடுவதில்லை என்ற சூழ்நிலை தான் நிலவுகிறது. இந்த நிலையில் மாற வேண்டுமானால் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என தெரிவித்தார்.
கடன் வாங்கி தருவதாக கூறி கிராமப்புற மக்களிடம் மோசடியில் ஈடுபட்ட இரு பெண்கள் மீது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். பொள்ளாச்சி வடக்கிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ரூபினி பிரியா மற்றும் ஊஞ்சவேளாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மல்லிகா என்கிற இரு பெண்களும் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமம் கிராமமாக சென்று இரண்டு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை மானியத்துடன் தொழில் கடன் பெற்று தருவதாக கூறி திப்பம்பட்டி, கெடிமேடு உள்ளிட்ட சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்களிடம் தலா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் முப்பத்தி ஓராயிரம் வரை முன்பணமாக பெற்றுள்ளனர். இதில் சுமார் நாற்பது முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை பணம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை தொழில் கடன் பெற்று தராமல் காலம் தாழ்த்தி வந்ததால் பணம் கொடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கேட்டபோது முறையாக பதிலளிக்காததால் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பொள்ளாச்சி காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். இந்நிலையில் புகார் பெற காவல்துறையினர் மறுத்ததாக கூறி முற்றுகையிட்ட மக்கள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொழில் கடன் வாங்கி தருவதாக பணம் வாங்கி ஏமாற்றிய பெண்களில் மல்லிகா என்பவரை பிடித்து வந்து ஒப்படைத்த கிராம மக்கள் இதில் முக்கிய தொடர்புடைய ரூபினி பிரியாவை கைது செய்து பணத்தை மீட்டு தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வால்பாறையில் தீயணைப்பு துறையினர் சார்பில் நடத்தப்பட்ட ஒத்திகை நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பாதுகாப்பு வழிமுறைகள் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி சிறுகுன்றா பகுதியில் கூழாங்கல் ஆற்றுப்படுகையில் நடைபெற்றது. வால்பாறை தாசில்தார் அருள்முருகன் முன்னிலையில் தீயணைப்புத்துறை முதன்மை அலுவலர் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. மழைக்காலங்களில் ஆற்று பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றுவது குறித்தும், சுற்றுலா பயணிகளை முன்னிறுத்தி தண்ணீரில் மூழ்கும் ஒருவரை காப்பாற்றுவது குறித்தும், முதலுதவி செய்து அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்புவது குறித்தும் செயல் விளக்கம் செய்து காண்பித்தனர். இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கிராம நிர்வாக அலுவலர் ஈஸ்வரன் பன்னீர்செல்வம் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள் பழனிசாமி, பாலமுருகன், கருப்பசாமி, கார்த்திக்குமார், மைதீன் பைசன், சௌகத் அலிகான் மற்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். வால்பாறை அடுத்த தோணிமுடி எஸ்டேட் பகுதியில் உலா வந்த காட்டு யானை கூட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பக மானாம்பள்ளி வனச்சரகத்திற்கு உட்பட்ட தோணிமுடி மற்றும் பன்னிமேடு எஸ்டேட் பகுதியில் இரு குட்டிகளுடன் உலா வந்த யானை கூட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். வால்பாறை பகுதியில் தற்போது யானைகளின் வருகை அதிகரிப்பால் வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இரவு நேரங்களில் குடியிருப்பு மற்றும் சத்துணவு கூடம், நியாய விலை கடை உள்ளிட்டவைகளை சேதப்படுத்தும் காட்டு யானைகளை கண்டறிந்து பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிக்கு வராதவாறு பாதுகாக்க வேண்டும் எனவும், இரவு நேரங்களில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் செல்வோர் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் எனவும் எச்சரிக்கை செய்துள்ளனர். மேலும் வால்பாறை பகுதிக்கு அதிக அளவில் யானைகள் வரவால் பொதுமக்கள் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அச்சத்தில் ஆழ்ந்தனர். மேலும் பகல் நேரங்களில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் தேயிலை காட்டிற்குள் வருவதை கட்டுப்படுத்த வேண்டும் என தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.